தமிழ் மீடியத்துக்குன்னா இப்போ தமிழ்நாடு லெவலில் சூர்யா அகாடமி தாங்கிற அந்த அளவுக்கு நம்ம வந்து பெஸ்ட்டாக பண்ணிகிட்ருக்கோம். நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கோம். இல்லை, தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்னால் அவங்க கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பசங்க தான். இங்கிலீஷ் மீடியம் கோச்சிங்க்கு நம்ம எந்த அளவுக்கு எல்லா மெட்டீரியல்ஸ் இருக்குது. தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாங்கள் அதையே அப்படியே ட்ரான்ஸ்லேட் பண்ணிடுவோம் தமிழில். அது இப்போ நீங்கள் கேட்குற மாதிரி இன்னொரு வருஷம் நம்ம ஃபீஸ் கட்டி படிக்க வைக்கணுமா அப்படிங்கிற மாதிரி பேரண்ட்ஸும் பயப்படுவாங்க. பசங்களுக்குமே வந்து வீட்டில் கேட்குறதுக்கும் ஒரு தயக்கமாக இருக்கும், திருப்பி ஃபீஸ் கட்ட சொல்கிறது எப்படி அப்படிங்கிற மாதிரி. ஃப்ரீயாக கோச்சிங் கொடுக்குற மாதிரி ஒரு ஆஃபர், அதாவது ஹாஸ்டல் ஃபீஸ் மட்டும் அவங்க பண்ணிக்கிட்டு கோச்சிங் வந்து ஃப்ரீயாகவே படிச்சுக்கலாம். ஸோ அவங்களுக்கு வந்து நாங்கள் 1 இயர் ஃப்ரீயாகவே கொடுக்கறதுக்கு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அது வந்து அவங்களுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ஆன்லைனில் சில பேர் வந்து நிறைய அமௌண்ட்டு செலவாகுது அப்படி இப்படின்னு யோசிக்கிறாங்க. ஹாஸ்டல் ஃபீஸ் கட்ட முடியாத ஸ்டூடெண்ட்ஸும் இருக்காங்க. அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நாங்கள் ஆன்லைன்லேயே வந்து இப்போ லைவாக எப்படி ஆஃப்லைனுக்கு பண்ணுறோமோ அதே மாதிரி லைவ் ஆன்லைன் கிளாஸ் பிளான் பண்ணியிருக்கோம். அதுலேயும் பண்ணுறோம். ஒரு லோ ஃபீஸ் ஸ்ட்ரக்சரில் அதை பண்ணோன்னா அவங்க கொஞ்சம் ஏழை மாணவர்களுக்கும் அது வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஏன்னா எல்லாரும் வந்து ஹாஸ்டல் ஃபீஸும் கட்டி கோச்சிங் ஃபீஸும் கட்டி வந்து ஒரு இடத்துல ஸ்டே பண்ணி படிக்கிற அளவுக்கு வசதி இல்லாத மாணவர்களுக்கு அது ஒரு பெரிய உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை ஃபோன் அது மாதிரி இங்கேயும் அந்த மாதிரி சிஸ்டம் தான், கார்டு போட்டு அவங்க பேசிக்கிற மாதிரி தான். அது பேரண்ட்ஸ் நம்பர் மட்டும்தான் அதில் அலோவ் பண்ணுறோம். வேறு யாரோட நம்பரும் அதில் அலோவ் பண்ணுறதில்ல. ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் 2 நம்பர் அவங்க கொடுத்துக்கலாம்.
இப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாரும் பேசக்கூடாதா மேம்?
இல்லை, இப்போ அவங்க பேரண்ட்ஸ் நம்பர் மட்டும்தான் அதுக்கு அலோவ் பண்ணியிருக்கோம்.
ஸ்ட்ரிக்ட் ஆர்டர். இப்போ உண்மையாக ஒரு கேள்வி கேட்கணும். இந்த நீட்டுன்னும் பொழுதே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் மிகப்பெரிய ஒரு பயம் இருக்கு. இன்னைக்கு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய கனவுகளோட ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் முக்கியமாக எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பயம், ஒரு குழப்பம், எந்த கோர்ஸ் எடுத்து படிக்கலாம், இல்லை எந்த டிகிரி எடுத்தால் நம்மளால ஒரு கம்ப்ளீட்டான ஒரு பிளேஸ்மெண்ட் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்ற பயத்தோடவே தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதில் முக்கியமாக சொல்லணும்னா, இப்போ கூட நீங்கள் என்ன ஆகணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னு கேட்டால் எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் டக்குன்னு டாக்டர், இன்ஜினியர் அப்படின்வாங்க. ஆனால் இன்னைக்கு டாக்டர் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது NEET, but what is this NEET, இது உள்ள என்ன இருக்கு, இதை பற்றி கொஞ்சம் டெப்த்தாக பேசணும், இதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்ற ஆசை உங்களை போல எனக்கும் நிறைய இருக்கு. ஸோ அதுக்காக இன்னைக்கு நம்ம கூட doctor Vasantha, founder and director of Suriya NEET Academy நம்ம கூட இணைந்திருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், நான் சொன்ன மாதிரி தான் ஸ்டார்டிங்கே ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட்ஸு NEET exam அதை பற்றி நம்ம பேசுறதுக்கு முன்னாடி எனக்கு உங்ககிட்ட அந்த டாக்டர் வசந்தா அப்படின்னு சொல்லும் பொழுதே கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஆசை இருந்திருக்கும். ஸோ உங்களுக்கு அந்த ஆசை அப்போ இருந்ததா, நீங்கள் டாக்டர் தான் படிக்கணும்?
ஆமாம், நான் ஸ்கூல் படிக்கும்போது இருந்தே எனக்கு டாக்டருக்கு படிக்கணுங்கிறது அது ஒரு எய்மாகவே வச்சு தான் படிச்சுட்டு இருந்தேன். பட் இருந்தாலும் இப்போ இருக்கிற அளவுக்கு கோச்சிங் சென்டர்ஸ் அந்த மாதிரிலாம் அப்போ கிடையாது. ஸோ நாங்கள் ஓனாக ப்ரிப்பேர் பண்ணி அந்த மாதிரி தான் போய் எழுதிட்டு இருந்தோம். ஸோ எனக்கு ஃபஸ்ட்டு டைம் எழுதினப்போ MBBS கிடைக்கல, சித்தா தான் கிடச்சிது. ஸோ நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் இயரும் ட்ரை பண்ணேன், திருப்பி MBBS போகணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான். பட் செகண்ட் டைம் போகும்போது எனக்கு ஒரு 0.5ல் அது மிஸ் ஆகிடுச்சு. ஸோ நான் BSMS join பண்ணி அது இப்போ கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அப்புறம் இது டிகிரி முடித்த பிறகு சர்வீஸ் எக்ஸாமும் எழுதணும். TNPSCயில் இப்போ வந்து கவர்மெண்ட் போஸ்டிங்க்கு எக்ஸாம்லாம் வைக்கிறாங்க. ஸோ அது 2-3 டைம் வந்து ட்ரை பண்ணேன், அது நமக்கு கிளிக் ஆகலை. அதுக்கப்புறம் சரி என்ன பண்ணலாம் நெக்ஸ்ட்டு அப்படின்னு யோசிக்கும் போது அப்புறம் எங்கள் வீட்டில் அவர் ஹஸ்பண்ட் ஒரு ஆக்சுவலாக அவர் வந்து சரி ஏதாவது கோச்சிங் சென்டர் மாதிரி நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம், அதை நீ பார்த்து மேனேஜ் பண்ணி கொண்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் சொன்னார். ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது டிஎன்பிஎஸ்சி, டிஆர்பி, இந்த டெட்டு, டிஆர்பியில் டெட்டு டீச்சர்ஸ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்லாம் வந்தது 2012 13லலாம். ஸோ அது எல்லாத்துக்குமே நடத்துகிறோம். எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாமுக்குமே நாங்கள் நல்ல பெஸ்ட்டாக கோச்சிங் கொடுத்துட்ருந்தோம். நீட்டு ஸ்டார்ட் பண்ணலான்னு முடிவு பண்ணப்போ அப்போ பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்குன்னு தனியாக எதுவும் கோச்சிங் சென்டர் பெரிய அளவில் இல்லை. மெட்ரிக் ஸ்டூடெண்ட்ஸு, சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இங்கிலீஷ் மீடியம் நடத்துகிற அந்த மாதிரி கோச்சிங் சென்டர்ஸ் தான் எல்லாமே ஆல் ஓவர் இந்தியா எல்லா இடத்துலையுமே இருந்தது. தமிழ் மீடியத்துக்குன்னு பார்த்தா கோச்சிங் சென்டர்ஸே இல்லை எங்கேயுமே. ஸோ நம்ம அதை வந்து கொஞ்சம் நல்லா பெஸ்ட்டாக பண்ணணும், இனிஷியேட் பண்ணி பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு பிளான் பண்ணி தமிழ் மீடியம்னு இல்லை, இங்கிலீஷ் மீடியத்துக்கும் பண்ணணும். பட் வந்து மோர் எஃபெக்டிவாக வந்து தமிழ் மீடியம் கோச்சிங் வந்து இப்போ நம்ம சூர்யா அகாடமியில் தமிழ் மீடியத்துக்குன்னா இப்போ தமிழ்நாடு லெவலில் சூர்யா அகாடமி தாங்கிற அந்த அளவுக்கு நம்ம வந்து பெஸ்ட்டாக பண்ணிகிட்ருக்கோம். நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கோம். ஆக்சுவலாக 2021 தான் ஃபஸ்ட்டு பேட்ச் எழுதுனாங்க நம்ம ஸ்டூடெண்ட்ஸு. அதுலேயே வந்து ஒரு 35 ஸ்டூடெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணி படிச்சுட்டு இருந்தாங்க. அதில் ஒரு 23 பேர் வந்து செலக்ட் ஆயிருந்தாங்க. அடுத்தது 22nd அந்த பேட்சில் வந்து ஒரு 160 ஸ்டூடெண்ட்ஸு, அதில் ஒரு 65 ஸ்டூடெண்ட்ஸ் பக்கம் 65 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சீட் எடுத்து எல்லாம் நல்ல காலேஜுக்கு போனாங்க. ஒவ்வொரு செட்லேயுமே எம்எம்சி, கீழ்பாக் காலேஜ் எல்லாமே அந்த மாதிரி டாப் காலேஜஸில் எல்லாமே ப்ளேஸ் ஆகியிருக்காங்க நம்ம ஸ்டூடெண்ட்ஸு.
ஆனால் நீங்கள் சொல்லும் பொழுது மேம், இப்போ அஃப்கோர்ஸ் நீட் அப்படின்றத தாண்டி நீங்கள் சொன்ன மாதிரி இந்த இங்கிலீஷ் அண்ட் தமிழ் அப்படின்னு பார்க்கும்போது அது எங்கே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆச்சு? ஏன்னா தமிழ் மீடியம்க்கான ஒரு விஷயம் எடுத்து, ஏன்னா நீட்டுன்றதே ரொம்ப கஷ்டமான விஷயம்.
ம்
அதில் முக்கியமாக நீங்கள் சொன்ன மாதிரி அந்த தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே அந்த ஆசைகள் நிறைய இருந்தது. அது ஒரு கனவாக இருக்கும் பொழுது அந்த கனவை ரியாலிட்டியில் கொண்டு வரும்பொழுது இது உண்மையிலே பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம் தான்.
ஆமாம்.
தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எந்த அளவுக்கு அந்த டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்க? எவ்வளோ நாள் அவங்களுக்கான அந்த ட்ரைனிங் கொடுக்கும்பொழுது கொஞ்சம் கஷ்டப்படுற ஒரு இது இருக்கும்ல, அது எவ்வளோ நாள் ஆகுது?
இல்லை, தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்னால் அவங்க கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற பசங்க தான் மெஜாரிட்டி. ஸோ அவங்களுக்கு ஸ்கூல் லெவலில் வந்து பெருசாக நம்ம ப்ரைவேட் ஸ்கூலில் கொடுக்குற அளவுக்கு கோச்சிங் அந்த அளவுக்கு இருக்காது. ஸோ அவங்க ஏதோ படித்து எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டு வருவாங்க, அந்த மாதிரி தான் இருப்பாங்க. அதுலேயுமே நீட் ஓரியன்டேஷனுக்குங்கிறது அவங்களுக்கு சுத்தமாக அந்த ஒரு ஐடியாவே இருக்காது. ஸோ நாங்கள் என்ன பண்ணோம்னா, இப்போ இங்கிலீஷ் மீடியம் கோச்சிங்க்கு நம்ம எந்த அளவுக்கு எல்லா மெட்டீரியல்ஸ் இருக்குது, இப்போ என்சிஆர்டி சிலபஸில் இருக்க அந்த சிலபஸ் படி தான் நம்ம கிளாஸஸ்லாம் போகுது. தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நாங்கள் அதையே அப்படியே ட்ரான்ஸ்லேட் பண்ணிடுவோம் தமிழில். டீச் பண்ணுறதும் டீச்சர்ஸ் வந்து ஃபுல்லாக தமிழ்லேயே அவங்களுக்கு டீச் பண்ணுவாங்க. செப்பரேட் கிளாஸு, தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தனி கிளாஸு, மெட்டீரியல்ஸும் எல்லாமே அவங்களுக்கு தனியாக கொடுத்துட்றோம். டெஸ்ட் ப்ராக்டிஸு, டெஸ்ட் வைக்கும் போதும் தமிழ்லேயே கொஷின்ஸ் எல்லாம் கொடுக்குறோம். டெஸ்ட் கொஷினுமே நாங்கள் அதை அந்த இங்கிலீஷ் மீடியம் கொஷின்ஸை வந்து அப்படியே ட்ரான்ஸ்லேட் பண்ணி அவங்க தமிழில் கொடுத்துறோம்.
யூஸ்வலாக வந்து அந்த நீட்டுக்கான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு காம்படிஷனாக தான் இருக்குது. ஏன்னா எவ்ரிவேர் we could see எல்லாருமே ஒரு நீட் அகாடமின்ற ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறாங்க. இது எவ்வளோ ட்ரஸ்டபிளாக இருக்குது, இந்த அகாடமிக்கான விஷயம் இருக்குது அப்படின்னு போய் ஸ்டூடெண்ட்ஸ் ஜாயின் பண்ணுறது வந்து இப்போ அதுவே மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் ஆயிடுச்சு. ஸோ இதில் வந்து தனித்து Suriya NEET Academy அப்படின்ற ஒரு யூனிக்னஸ் இருக்கும்ல, அதுக்கான அந்த பிராண்டை தாண்டி ஒரு யூனிக்னஸ் நாங்கள் கொண்டு வரணுன்ற ஒரு விஷயம் நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன அதில் இந்த மாதிரி விஷயங்கள் ஃபஸ்ட்டு நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணி கொண்டு வரணும்னா அது என்னவாக இருந்தது?
ஆமாம் ஆமாம். சக்ஸஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டீச்சிங் தான், டீச்சிங் மெத்தட் தான். சில இப்போ பசங்களுக்கு வந்து இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸும் சரி, இப்போ இங்கிலீஷில் அவங்க டீச் பண்ணும்போது இங்கிலீஷ்லேயே பேசிகிட்டு இருந்தாங்கன்னா இப்போ சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸு, மெட்ரிக் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அதை வந்து அவங்க அது பிக்கப் பண்ணிப்பாங்க. மற்றபடி இப்போ கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்க இங்கிலீஷ் மீடியமே படிச்சிருந்தாலும் அதை வந்து அவங்களால அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது அவங்களுக்கு சிரமமாக இருக்கும். இப்போ மற்ற சென்டர்ஸில் வந்து இப்போ ஆந்திரா ஃபேக்கல்ட்டி அந்த மாதிரி அதர் ஸ்டேட்லேருந்து வந்து எல்லாம் நடத்துகிறாங்க. இப்போ நம்ம சென்டரில் நம்ம தமிழ்நாடு ஃபேக்கல்ட்டி தான் நடத்துகிறோம். நாங்கள் அவங்கள வச்சு தான் நடத்துகிறோம். அவங்கள செலக்ட் பண்ணுறதே நாங்கள் அது ஒரு ப்ராசஸ் தான். நாங்கள் டெமோலாம் பார்த்து அந்த மாதிரி தான் செலக்ட் பண்ணுறோம். ஸோ அவங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து டீச் பண்ணும்போது தமிழ்லேயே அவங்களுக்கு சொல்லுவாங்க. கான்செப்டை வந்து இங்கிலீஷில் நம்ம சொல்லிவிட்டு பட் பசங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு வந்து நம்ம தமிழ்லேயே பேசி அவங்களுக்கு புரிய வைக்கிறாங்க. ஸோ அது வந்து அவங்க பசங்க ஈஸியாக புரிஞ்சிக்க முடியுது. அதே மாதிரி தான் நம்ம முதல்ல சொன்ன மாதிரி மெட்டீரியல்ஸும் எல்லாமே தமிழ்லேயே நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துட்றோம்.
நிறைய கேள்விகள் நான் கொஞ்சம் சீரியஸாகவே கேட்டேன் மேம்.
ம்
இப்போ உண்மையாக ஒரு கேள்வி கேட்கணும். இந்த நீட்டுன்னும் பொழுதே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் மிகப்பெரிய ஒரு பயம் இருக்குது, ஒரு குழப்பம் இருக்குது.
ம்
எடுத்த பிறகு நமக்கான பிளேஸ்மெண்ட்ஸு இம்மீடியட்டாக கிடைக்கும். நீங்கள் சொன்ன மாதிரி 0.5 கட் ஆஃபில் இதுவாக இருக்குது.
ஆமாம்.
அந்த மாதிரி எத்தனையோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எழுத கனவுகளோடு எழுதும் பொழுது அவங்களுக்கான அந்த பிளேஸ்மெண்ட்ஸ் இம்மீடியட்டாக இல்லை, அந்த எக்ஸாம்ஸ்க்கான விஷயம் அப்படி ரிசல்ட்ஸ் வரும்பொழுது நிறைய பேர் ரொம்ப டோட்டலாக டவுன் ஆகிடுறாங்க. அந்த அந்த அண்ட் அஃப்கோர்ஸ் அந்த டைம் பீரியடும் வந்து நம்மளுக்கு ஐயோ இவ்வளோ நாள் படித்து எழுதுன இன்னும் திருப்பி எழுதணுமான்ற ஒரு விஷயம் போதில்லை மேம். இது எப்படி இது ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் ஃபஸ்ட்டு நீங்கள் அதுக்கான ஒரு விஷயம் கொடுக்குறீங்க?
ம் ம் அது சப்ஜெக்ட் வைஸ் வந்து நமக்கு டிஃபர் ஆகுது. இப்போ ஃபிசிக்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸில் வந்து நிறைய சம்ஸ் தான் இருக்கும். 45 கொஸ்டின்ஸில் வந்து நியர்லி 35 கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு சம்ஸ் தான் கேட்பாங்க. ஸோ நாங்கள் எல்லாம் இப்போ எங்கள் இன்ஸ்டியூட்டில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு லெசன் நடத்துகிறோன்னா ஃபஸ்ட்டு அந்த தியரி கான்செப்ட் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டு அதுக்கு ரிலவெண்ட்டாக இருக்கிற சம்ஸை வந்து அப்பயே எல்லாம் கிளாஸ்லேயும் ஒர்க் அவுட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஹோம் ஒர்க்கு நாங்கள் கொடுத்துருவோம். ஒரு 50 சம்ஸ் அந்த மாதிரி கொடுத்து அவங்கள வந்து ஒர்க் அவுட் பண்ணி தனியாக இப்போ நம்ம ஸ்கூல்லலாம் நோட்டு ஹோம் ஒர்க் நோட்டெல்லாம் போடுறாங்கல்ல, அந்த மாதிரி நாங்கள் நோட்டுமே கொடுத்து அதில் வந்து அவங்கள ஒர்க் அவுட் பண்ணிட்டு வர சொல்லுவோம்.
அந்த மாதிரி. ஓகே,
எங்களோட பிளான் வந்து ஒரு அந்த வீக் ஃபுல்லாக நடத்துகிற போர்ஷன்ஸை வந்து அந்த வீக் எண்டு சண்டே வந்து ஒரு ஸ்டடி ஹாலிடே மாதிரி வச்சுட்டு மண்டே வந்து அவங்க 3 ஹவர்ஸ் நீட் பேட்டர்ன்லேயே எக்ஸாம் எழுதுவாங்க. ஒவ்வொரு மண்டேவும் அந்த மாதிரி அது யூசிட்டின்னு சொல்லுவோம். அந்த அந்த குமுலேட்டிவ் டெஸ்ட்டுக்கு வந்து அவங்க அந்த ஒவ்வொரு லெசனை மட்டும் நல்லா தரவாக படிச்சுட்டு வரணும். வாரத்துக்கு சப்ஜெக்ட்டுக்கு ஒரு லெசன் தான் படிக்க போகிறாங்க. ஸோ இனிஷியலாக நம்ம நடத்தும் போது அப்படி வந்து எல்லா போர்ஷனுமே நம்ம அந்த மாதிரி ஒவ்வொரு லெசனாக வாரத்துக்கு ஒரு லெசன் தாங்கிறப்ப அவங்க நல்லா அதில் தான் மேக்ஸிமம் கொஸ்டின். இப்போ ஒரு சப்ஜெக்ட் 45 கொஸ்டின்ஸ்னால் அந்த ஒரு லெசனில் மட்டும்தான் அந்த 45 கொஸ்டின்ஸ் வரும். பின்னாடி நம்ம ரிவிஷன் டைமில் அந்த யூனிட்டுக்கு அந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் குறையும். ஸோ நம்ம ஒவ்வொரு லெசனாக நாங்கள் படிக்க வச்சு அந்த மாதிரி டெஸ்ட் எழுத வைக்கும்போது அந்த மெத்தட் வந்து அவங்க அதுலேயே வந்து கிளியர் ஆகிடுவாங்க. இந்த டெஸ்ட்டில் இப்படி நம்ம வீக்லி டெஸ்ட்டில் கேட்குற கொஷினை வந்து நாங்கள் பின்னாடி ரிவிஷன் அந்த மாதிரி வரும்போது வராது.
வேறு கொஷின்ஸ் தான் புதுசாக தான் நியூவாக செட் பண்ணி அந்த மாதிரி தான் கேட்போம். ஸோ இப்போ வெரைட்டி ஆஃப் கொஷின்ஸ் வந்து அவங்க அட்டன் பண்ணுவாங்க.
ஸோ இவ்வளோ ட்ரைனிங் Suriya NEET Academy நீங்கள் கொடுத்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸை ட்ரெயின் பண்ணுறீங்க.
இல்லை, ஆமாம் ஆமாம்
அண்ட் அவங்களுக்கான ஒரு பிளேஸ்மெண்ட் அப்படின்னு வரும்பொழுது அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே NEET exam of course இன்னைக்கு ரிசல்ட்ஸ் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ எப்படி வந்திருக்கு மேம்?
ஆமாம் ஆமாம். இல்லை, இப்போது மார்க் ஆக்சுவலாக இப்போ பாஸ்வேர்டு போட்டு மார்க் பார்க்குற மாதிரி இருக்கும் ஒரு ஸ்டூடெண்ட்டோடது. அதனால் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இன்னும் பார்க்க முடியல. பட் வந்துட்டுருக்க மார்க் வச்சு இப்போ இந்த வருஷம் எப்படி ஒரு 300+ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து செலக்ட் ஆவாங்க லாஸ்ட் இயர்.
ஆனால் இன்னொரு பயமும் இருக்குல்ல மேம், நிறைய பேருக்கு வந்து இப்போ எனக்கு தெரிஞ்ச நிறைய ஸ்டூடெண்ட்ஸே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, அம்மாங்களுக்கு இருக்கிற பயம், பேரண்ட்ஸ்க்கு அஃப்கோர்ஸ் இருக்கிற பயம் என்னென்னா, நம்ம பே பண்ணிட்டோம், இந்த வருஷம் அந்த கட் ஆஃப் மார்க் கம்மியாக இருக்கும்பொழுது again another year they have to write, திருப்பி அதுக்கான ஒரு அட்டெம்ப்ட் எடுக்கும் பொழுது அந்த இயருக்கான ஒரு விஷயமும் வந்து தாண்டி போயிட்டே இருக்கு. அஃப்கோர்ஸ் ஃபீஸ் அந்த ஒரு பயமும் இருக்குல்ல. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க?
அது ஆக்சுவலாக இப்போது செகண்ட் டைம் படிக்க வர ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஃபீஸில் ஆஃபர் கொடுத்துட்ருந்தோம். ஒரு 50% ஆஃபர் அந்த மாதிரி அவங்களுக்கு கொடுப்போம். இப்போ ஃபஸ்ட் டைம் படிக்க வர ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன ஃபீஸோ அதுலேருந்து ஒரு 50% ஆஃபர் அவங்களுக்கு கொடுத்துட்ருந்தோம். பட் இந்த இயர் வந்து அந்த மாதிரி சீட் மிஸ் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த மாதிரி ஒரு ஆஃபர் நாங்கள் ஆக்சுவலாக கோச்சிங் ஃபீஸ் டோட்டலாக ஃப்ரீ, ஹாஸ்டல் ஃபீஸ் மட்டும் அவங்க பே பண்ணி படிச்சுக்கணும். அந்த மாதிரி ஒரு ஆஃபர் இப்போ கொடுத்துருக்கோம். அது என்ன டீச்சிங் ஃபேக்கல்ட்டி வந்து அந்தளவுக்கு நல்லா டீச் பண்ணுவாங்க. ஸோ அவங்க 85% அட்டண்டன்ஸ் இருக்குது, அவங்க வந்து கிளாஸ் அட்டன் பண்ணி முடியலங்கிற பட்சத்தில் தான் நாங்கள் இந்த ஆஃபர் கொடுக்குறோம். சில பேர் வந்து கிளாஸே அட்டன் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணிவிட்டு எனக்கு சீட்டு கிடைக்கல அந்த மாதிரி இது பண்ணுவாங்க.
ஓ ஓகே.
பட் அப்படி இல்லை, கிளாஸ் அவன் ஃபுல்லாக படித்து நம்மக்கிட்ட நம்ம கோச்சிங் ஃபுல்லாக அட்டன் பண்ணியும் சப்போஸ் அவனால் முடியல அப்படிங்கிறப்ப நாங்கள் அது இந்த ஆஃபர் கண்டிப்பாக கொடுக்குறோம்.
இது ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு கூட சொல்லலாம். இல்லை நான்
ஸ்ட்ராட்டஜி இது வரைக்கும் யாரும் அந்த மாதிரி பண்ணதில்லை.
பண்ணதில்லை,
தமிழ்நாட்டிலையும் இது மாதிரி அது மாதிரி பண்ணதில்லை. நாங்கள் அது இந்த வருஷம் பண்ணியிருக்கோம். ஸோ அது வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சரி பேரண்ட்ஸ்க்கும் சரி அது எங்கள் சைடு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது இப்போ நீங்கள் கேட்குற மாதிரி இன்னொரு வருஷம் நம்ம ஃபீஸ் கட்டி படிக்க வைக்கணுமா அப்படிங்கிற மாதிரி பேரண்ட்ஸும் பயப்படுவாங்க. பசங்களுக்குமே வந்து வீட்டில் கேட்குறதுக்கும் ஒரு தயக்கமாக இருக்கும், திருப்பி ஃபீஸ் கட்ட சொல்கிறது எப்படி அப்படிங்கிற மாதிரி. ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கிறதுக்காக தான் அது பண்ணியிருக்கோம்.
அதுக்கான ஒரு விஷயம் எடுத்திருக்கீங்க.
ஆமாம்.
சூப்பர். இவ்வளோ விஷயம் நம்ம அழகாக பேசினாலும் எல்லா பேரண்ட்ஸ்க்கும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பயம், ஏன்னா கேர்ள்ஸ் மெஜாரிட்டியாக இருக்கிற போது அந்த சேஃப்டி பர்பஸ் இங்கே எப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ ஃபெசிலிட்டிஸ் பொறுத்தவரைக்கும் எவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குது மேம்?
ஃபெசிலிட்டிஸ் வந்து கேர்ள்ஸுக்கு ரெசிடென்ஷியல் கேம்பஸ் வந்து ராசிபுரம் SRV school, அது ஓரளவுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அது ஒரு பாப்புலரான ஸ்கூல் தான். ஸோ அங்கே வந்து எல்லாமே 24/7 வந்து சிசிடிவி சர்வேலன்ஸ் இருக்குது, செக்யூரிட்டியும் இருக்காங்க, டே அண்ட் நைட் செக்யூரிட்டி இருக்காங்க. நாங்கள் தனியாக ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வார்டன் போட்டு பார்த்துக்குறோம். அது இல்லாமல் டீச்சிங் ஃபேக்கல்ட்டியும் அங்கேயே ஸ்டே பண்ணியிருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ் கூட. கிளாஸ் ஹவர்ஸ் முடிஞ்ச பிறகு 5 o'clock class முடிஞ்சதுன்னா அடுத்து ஒரு 1 hour break விட்டு 6 to 11 வந்து நாங்கள் ஸ்டடி அங்கே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்குது. அதுவுமே டீச்சிங் ஃபேக்கல்ட்டி அது வந்து மாறி மாறி பார்த்துப்பாங்க. ஸோ எப்போவுமே வந்து ஃபேக்கல்ட்டி கூட இருக்காங்க 11 வரைக்குமே. அடுத்து நைட் டைம்லேயும் அவங்க வார்டன் பார்த்துக்குவாங்க தனியாக. அப்புறம் மார்னிங் 5 o'clock எழுப்பி விட்றதுலேருந்து அப்போவும் ஸ்டடி இருக்குது திருப்பி கிளாஸ்க்கு வர வரைக்கும். ஸோ எதுவும் அவங்க ஃபுல் டைம் வந்து எல்லாமே பார்த்துக்கிறாங்க, வார்டன்ஸும் சரி ஃபேக்கல்ட்டி எல்லாருமே கூடியிருக்காங்க. ஸோ அது ஒன்றும் பயப்பட தேவையில்லை. இப்போ பாய்ஸ்க்கு அதே மாதிரி நாங்கள் மல்லூர் பக்கத்தில் இன் வித்யா நிகேதன் இன்டெல் ஸ்கூல்னு சொல்லிட்டு அங்கே ரெசிடென்சியலாக அந்த கேம்பஸ் இருக்குது. மெயின் ஆஃபீஸ் சேலமில் இருக்குது.
ஓகே.
பட்டு
ஸோ எத்தனை கேம்பஸ் இருக்கு? நான் இது ஒன்று தான் இருக்குன்னு நினச்சேன். எத்தனை கேம்பஸ் இருக்கு உங்களுக்கு?
இல்லை, ஆக்சுவலாக மெயின் ஆஃபீஸ் வந்து சேலமில் இருக்குது.
எங்கெங்கே இருக்கு? ஆ.
ரெசிடென்சியல் கேம்பஸ் வந்து கேர்ள்ஸுக்கு ராசிபுரம் எஸ்ஆர்வி, இங்கே பாய்ஸ்க்கு வந்து வித்யா நிகேதன் இன்டெல் ஸ்கூல்னு சொல்லிட்டு மல்லூர் ராசிபுரம் பக்கத்துலேயே தான் இருக்குது அதுவுமே. ஸோ அங்கே பாய்ஸ்க்கு தனியாக அங்கே வார்டன் போட்டு பார்த்துக்குறோம். அங்கேயும் எல்லாமே ஸ்டடி கிளாஸ் ரூமும் அவங்களுக்கு அங்கேயே எல்லாமே சேஃப்டியாக தான் போயிட்டுருக்கு.
ஸோ ஈவினிங்ஸ்ல ஆனால் கோச்சிங் அது அங்கேயும் இருக்கும் ஈவினிங்ஸில்.
ஆமாம், அவங்க எதுவும் கேம்பஸை விட்டு வெளியில் வர தேவையில்லை. பாய்ஸும் சரி கேர்ள்ஸும் சரி எல்லாம் உள்ளேயே பார்த்துப்பாங்க.
ஸோ எல்லாமே உள்ளே ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், உள்ளே ப்ரொவைட் பண்ணுறோம்.
ஓ!
எல்லாம் வார்டன்ஸு ஃபேக்கல்ட்டி எல்லாமே அங்கேயே ஸ்டே பண்ணி பார்த்துக்கிறாங்க.
ஸோ எப்போ யூஸ்வலாக இங்கேருந்து இப்போ ஹாஸ்டலில் இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த ட்ராவலிங் இருக்குல்ல மேம், இப்போ பேரண்ட்ஸை பார்த்துட்டு வர விஷயங்களோ இல்லை ஃபோன்ஸ் ரெகுலராக இப்போ இந்த சில நீட் அகாடமிலாம் வந்து they restrict on the phones, weekly once தான் கொடுப்பாங்க பேரண்ட்ஸ் கிட்ட பேச.
அவங்க ரிலாக்ஸ். ஆ. ம். ஆமாம்.
இங்கே எப்படி அந்த மாதிரி விஷயங்கள்?
இல்லை, ஃபோன் அது மாதிரி இங்கேயும் அந்த மாதிரி சிஸ்டம் தான். கார்டு போட்டு அவங்க பேசிக்கிற மாதிரி தான். அது பேரண்ட்ஸ் நம்பர் மட்டும்தான் அதில் அலோவ் பண்ணுறோம்.
ஓ!
வேறு யாரோட நம்பரும் அதில் அலோவ் பண்ணுறதில்ல. ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் 2 நம்பர் அவங்க கொடுத்துக்கலாம்.
இப்போ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாரும் பேசக்கூடாதா மேம்?
இல்லை, இப்போ அவங்க சிஸ்டர்ஸு பிரதர் பேசுகிறதுனாவே அவங்க அப்பா அம்மா இருக்கும்போது அந்த மாதிரி அந்த நம்பரில் தான் பேசிக்கணும்.
ஸ்ட்ரிக்ட் ஆர்டர்.
அந்த மாதிரி தான் கொடுத்துருக்கோம்.
ம்.
பேரண்ட்ஸ் நம்பர் மட்டும்தான் அதுக்கு அலோவ் பண்ணியிருக்கோம்.
மேம், எல்லாருக்குமே வந்து எப்பவுமே அந்த விஷன் ஹேஸ் டு பி கிளியர்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஆரம்பிச்ச அந்த காலகட்டம் வந்து you want to start ஒரு அகாடமி, நீட்கான ஒரு விஷயம் ஆரம்பிச்சிட்டிங்க. ஸோ உங்களோட இப்போ இருக்கக்கூடிய அந்த current vision and what about future, என்ன பிளான்ஸ் வச்சுருக்கீங்க?
ஆக்சுவலாக இப்போ இந்த 4 இயர்ஸில் நாங்கள் ஒரு MBBS BDS எல்லாம் சேர்த்து ஒரு 480 டாக்டர்ஸ் உருவாக்கியிருக்கோம்.
ஓ!
இன்னும் வரப்போகிற இன்னும் ஒரு 2 வருஷத்தில் விதின் 2 இயர்ஸ் வந்து நாங்கள் ஒரு 1000 பேரையாவது டாக்டர் ஆக்கணும் அப்படிங்கிறது ஒரு இலக்கு வச்சுருக்கோம். அதுக்காக தான் நான் ஆல்ரெடி முன்னாடி சொன்ன மாதிரி உங்களுக்கு சப்போஸ் இப்போ 1 இயர் எங்ககிட்ட படித்து சீட் எடுக்க முடியல மிஸ் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நாங்கள் அந்த ஃப்ரீயாக கோச்சிங் கொடுக்குற மாதிரி ஒரு ஆஃபர், அதாவது ஹாஸ்டல் ஃபீஸ் மட்டும் அவங்க பண்ணிக்கிட்டு கோச்சிங் வந்து ஃப்ரீயாகவே படிச்சுக்கலாம். பட் 85% அந்த அட்டண்டன்ஸ் முக்கியம், அது முக்கியம்.
அது முக்கியம்.
ஸோ அவங்களுக்கு வந்து நாங்கள் 1 இயர் ஃப்ரீயாகவே கொடுக்கறதுக்கு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அது வந்து அவங்களுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கள் எங்களோட எய்மும் அதை வந்து நாங்கள் பண்ணுறதுக்கு எங்களுக்கும் அது ஒரு சப்போர்ட்டாக இருக்கும்.
இருக்கும்.
ஆமாம். அதுக்கப்புறம் ஆஃப்லைன் இல்லாமல் இப்போ ஆன்லைனில் சில பேர் வந்து நிறைய அமௌண்ட்டு செலவாகுது அப்படி இப்படின்னு யோசிக்கிறாங்க. ஹாஸ்டல் ஃபீஸ் கட்ட முடியாத ஸ்டூடெண்ட்ஸும் இருக்காங்க.
ம் ம்.
ஸோ அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நாங்கள் ஆன்லைன்லேயே வந்து இப்போ லைவாக எப்படி ஆஃப்லைனுக்கு பண்ணுறோமோ அதே மாதிரி லைவ் ஆன்லைன் கிளாஸ் பண்ணலான்ட்டு பிளான் பண்ணியிருக்கோம்.
ஓ! ஓ!
ஸோ ஆமாம், ஆல்ரெடி ஆன்லைன் கிளாஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம்.
பிளான்ல இருக்கு. சூப்பர். ஓகே.
பட் அது வந்து ஜூம் ஆப்பில் ஹவர்ஸ் கம்மியாக ஒரு பர் டே வந்து ஒரு 3 ஹவர்ஸ் அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்தது.
ம்.
ஸோ இப்போ இதை வந்து கொஞ்சம் நம்ம டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து ஃபுல் டைமாக பண்ணலாம் அப்படிங்கிறது அதுலேயும் பண்ணுறோம்.
அப்படின்ற ஒரு ஐடியா இருக்கு.
ஒரு லோ ஃபீஸ் ஸ்ட்ரக்சரில் அதை பண்ணுனா அவங்க கொஞ்சம் ஏழை மாணவர்களுக்கும் அது வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். ஏன்னா எல்லாரும் வந்து ஹாஸ்டல் ஃபீஸும் கட்டி கோச்சிங் ஃபீஸும் கட்டி வந்து ஒரு இடத்துல ஸ்டே பண்ணி படிக்கிற அளவுக்கு வசதி இல்லாத மாணவர்களுக்கு அது ஒரு பெரிய உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் ம் ம். ம். ப்ளீஸ்.
ஸோ அதை அவங்க கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கணும் விஷயம்.
சூப்பர் மேம். முக்கியமாக ஒரு விஷயம் நான் மறந்துட்டேன் ஆக்சுவலி. எல்லா ஃபுட் ஃபெசிலிட்டி அது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ. ஆமாம்.
ஸோ என்ன மாதிரி ஃபுட்ஸ்க்கான விஷயங்கள்லாம் அங்கே இருக்குது?
அது இப்போது மார்னிங் வந்து உங்களுக்கு காஃபி, டீலேருந்தே ஆரம்பிக்குது. டிஃபனு, மதியம் வந்து லஞ்ச் கொடுத்துருவாங்க. எல்லாமே இப்போ ரெசிடென்ஷியலுங்கிறதுனால அவங்க அப்பப்போ இப்போ இந்த பாக்ஸில் எடுத்துகிட்டு வர்றது அந்த மாதிரி இஷ்யூலாம் கிடையாது. ஸோ முன்னாடி நாங்கள் இதுக்கு முன்னாடி சேலம் அங்கே மெயின் ஆஃபீஸ்லேயே எல்லாம் பக்கத்துலேயே இருந்து வந்துட்டு இருந்ததுனால அது கொஞ்சம் எங்களுக்கு ப்ரொவைட் பண்ண முடியாமல் இருந்துச்சு. பட் இப்போ ரெசிடென்ஷியல் கேம்பஸ்ங்கிறதுனால அப்பப்போ எல்லாமே உங்களுக்கு சூடாகவே கிடைக்குது ஃபுட்டு. ஈவினிங்கில் வந்து ஸ்நாக்ஸு, ஆமாம், சண்டேஸில் வந்து நான்வெஜ் கொடுக்குறாங்க.
ஸோ வெஜ்ஜு நான்வெஜ் எல்லாம் சூப்பர்.
ஈவினிங் கிளாஸ் ஹவர்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ் கொடுக்குறாங்க. ஸ்நாக்ஸு, காஃபி இதெல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம்.
ப்ரொவைட் பண்ணுறீங்க. அண்ட் இதோட அப்படியே அடுத்த கேள்வியும் பார்த்தீங்கன்னா, பேரண்ட்ஸ்க்கான ஒரு பயம்.
ம். ம்.
இப்போ இந்த 1 இயர் படிக்கிறாங்க, அந்த 1 இயர்க்கான வந்து நிறைய செலவு பண்ணி படிக்க வச்சாச்சு. இப்போ அந்த கட் ஆஃப் இல்லைன்னா அடுத்த வருஷம் வேண்டாம்ப்பா, நீ வேறு அதுலேயே வேறு கோர்ஸ் எடுத்து முடிச்சிரு அப்படின்றாங்களே. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் டு பேரண்ட்ஸ்க்கான அந்த கனெக்ஷன் எப்படி மேம், அது எப்படி நீங்கள் சால்வ் பண்ணுறீங்க?
இல்லை, அது வந்து ஒரு சில பேரண்ட் வந்து அந்த மாதிரி வேண்டாம் வேறு கோர்ஸ் படிச்சுக்கலாங்கிற மாதிரி சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நான் இன்னும் எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க நான் பண்ணுறேன் அப்படின்னு நான் வீட்டில் கேட்டிருக்கேன்னு சொல்லி வந்து படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸும் இருக்காங்க. சில பேரண்ட் வந்து அவங்க எத்தனை வருஷம் படித்தாலும் நாங்கள் படிக்க வைக்கிறதுக்கு ரெடி, அவன் டாக்டரானால் போதும் எங்களுக்கு, அந்த மாதிரி பேரண்ட்ஸும் இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எங்கள் சென்டர்லேயே வந்து 2022 தனுஷ்னு ஒரு பையன் ஜாயின் பண்ணான். நான் ரொம்ப ரொம்ப பிரைட் ஸ்டூடெண்ட்டுன்னு இல்லை, பட் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலுமே அவன் ஃபுல் டைம் படிச்சுட்டே இருப்பான். ட்ரை பண்ண நம்ம எப்படியாவது வாங்கணும், சீட் வாங்கணும் அப்படிங்கிறது.
ஓ, அவருக்கே அந்த இன்ட்ரெஸ்ட் நிறைய இருந்தது.
ஆமாம், இன்ட்ரெஸ்ட் எல்லாம் படிச்சுட்டே இருப்பான்.
ஓகே.
பட் ஃபஸ்ட் இயர் அவனுக்கு கிளிக் பண்ண முடியல. ரெண்டாவது வருஷம் வந்து ரிப்பீட் பண்ணான். அப்போ பிடிஎஸ் கிடச்சிது. பிடிஎஸும் அவங்க போகல, நான் MBBS தான் போகணும் அப்படின்ட்டு அவங்க பேரண்ட்ஸும் ஓகேன்னு சொல்லி அவனை படிக்க வச்சாங்க. பட் மூணாவது வருஷம் படிக்கும்போது 2024 தான் வந்து அவனுக்கு சீட் கிடச்சிது. அப்போ வந்து அவங்க பேரண்ட்ஸ் அந்த அவார்ட் ஃபங்க்ஷனில் வந்து பேசும்போது கூட எல்லாரும் வந்து எதுக்கு நீ மூணாவது வருஷம் தேவையில்லாமல் அவனை படிக்க வச்சுட்ருக்க, தேவையில்லாத வேலை பார்க்குறேன்லாம் சொன்னாங்க எங்கள் பேரண்ட்டு, ரிலேட்டிவ்ஸ் அந்த மாதிரி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அவங்க பேரண்ட்ஸே பேசியிருக்காங்க இதில். பட் அந்த மாதிரி 3 வருஷம் படிக்கிறதுனாலும் பேரண்ட்ஸ் வந்து சப்போர்ட் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸை படிக்க வைக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த பேரண்ட்ஸ் சைட் சப்போர்ட்டுன்னா அவன் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் அதுக்கு. அதே மாதிரி இன்னொரு பொண்ணு கோகிலான்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு, அவங்க ஆக்சுவலாக 3 வருஷம் வேறு சென்டரில் படிச்சுட்டு 4வது வருஷமாக நம்ம சூர்யா அகாடமியில் வந்து ஜாயின் பண்ணியிருந்தாங்க. பட் 4th year படிக்கும்போது அவங்களுக்கு பிடிஎஸ் தான் கிடச்சிது. அது அவங்க போகலை. திருப்பி 5வது வருஷமாக நம்ம சென்டரில் படித்து இப்போ அவங்க காலேஜ் இப்போ ஊட்டியில் இருக்க காலேஜில் வந்து அவங்க ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த 5th attempt அந்த பொண்ணு. ஸோ இந்த மாதிரி பேரண்ட்ஸும்
இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸும் இருக்காங்க, பேரண்ட்ஸும் இருக்காங்க.
இருக்காங்க. அதனால் வீட்டில் படிக்கிற பசங்க வந்து ஏன்னா அவங்க எதுவுமே வந்து ஃபுல்லாக புரிஞ்சு படிக்கணும்.
ஓகே.
அதாவது ஒய், வேர், வாட் அந்த மாதிரி சொல்லுவாங்க. படிக்கிறத என்ன காரணத்துக்காக படிக்கிறோம், என்ன அதில் இருக்குது, அந்த ரீசனை வந்து புரிஞ்சு படிக்கணும். அதாவது அப்ளிகேஷன் ஓரியன்டாக படிக்கணும். சும்மா அப்படியே ஃபுல்லாக மனப்பாடம் பண்ணாமல் அந்த மாதிரி படிக்கணும். ஏன்னா ஒரு சில கான்செப்டை புரிஞ்சு படிக்கணும்.
கான்செப்டை புரிஞ்சு படிக்கணுன்றீங்க. Okay,
ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து போர்டு எக்ஸாமில் 540, 550 எடுத்திருக்கேன், நான் வந்து வீட்டிலே இருந்து படிச்சுக்குவேன், என்னால் கிளிக் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி படிக்கிறாங்க ஸ்டூடெண்ட்ஸு. பட் இருந்தாலும் அந்த எக்ஸாம் வேறு, நீட் ஓரியன்டேஷன் வேறு. இப்போ இந்த அப்ஜெக்டிவ் டைப்பில் வந்து அவங்க வந்து சப்ஜெக்டை நல்லா கிளாரிட்டியாக படிக்கணும். அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு வந்து அங்கே போய் ஒரு டைலமா வந்துடும், இதுவா அதுவா அந்த மாதிரி அவங்க ஆன்சர் வந்து கரெக்டாக அவங்களால கிளிக் பண்ண முடியாது. ஸோ அதை புரிஞ்சு படிக்கும்போது தான் அவங்க அதை பண்ண முடியும்.
thank you, thank you so much ma'am. I think கண்டிப்பாக இந்த செஷன் வந்து எல்லாருக்குமே ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கும் ரிசல்ட்ஸ் வந்திருக்கு அண்ட் இதை தாண்டியும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக நீட்டுக்கான விஷயத்துக்கு அப்ரோச் பண்ணுவாங்க. ஸோ I'm sure இந்த ஒரு கான்வர்சேஷன் பேரண்ட்ஸ்க்கும் சரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சரி ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும் அப்படின்னு நம்பி, thank you so much ma'am. It was nice talking to you.
okay.
Thank you.
இந்த ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறதே இருக்கக்கூடாது, சரியா? ஸ்ட்ரெஸ்ஸுன்னு அது வந்து காமனாக எல்லாரும் பேசுகிறது. நீங்கள் படிக்கிற பிளான் வந்து கரெக்டாக நாங்கள் எப்படி இங்கே சொல்கிறோமோ, வாரத்துக்கு ஒரு லெசன் கொடுக்குறதே அதனால தான். இப்போ உங்களுக்கு கிடைக்கிற டைம் வந்து பின்னாடி எப்பவும் அந்த மாதிரி கிடைக்காது. இப்போ ஒரு லெசனுக்கு ஒரு வாரம் ஃபுல்லாக உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ பின்னாடி உங்களுக்கு போர்ஷன்லாம் முடிச்சதுக்கப்புறம் ரிவிஷன் டைம்லலாம் 4 லெசன் வந்து ஃபஸ்ட்டு ரிவிஷனுக்கு 4 4 லெசனாக படிப்பீங்க. செகண்ட் ரிவிஷனுக்கு 8 8 லெசன் வரும் ஒரு சப்ஜெக்ட்டுக்கு. அப்போல்லாம் உங்களுக்கு இந்த அளவுக்கு டைம் கிடைக்காது. ஸோ சொல்கிற பிளான் படி கரெக்டாக படிச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் கிடையாது. இங்கே எல்லாமே உங்களுக்கு ஃபண்டமெண்டல்லேருந்து சொல்லி கொடுக்குறோம். ஸோ புரியறதுலையும் உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லை. புரியுது தானே எல்லாத்துக்கும்? ஸோ அதனால் படிக்கிறத நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணி படிங்க. எந்த ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாமல் நீங்கள் ஃப்ரீயாக படிங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு ஆக்டிவிட்டிஸ் இப்போ ஈவினிங் டைமில் ஏதாவது ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறதே இருக்கக்கூடாது. மைண்ட் ஃப்ரீயாக படிக்கணும், சரியா? இன்னொரு விஷயம், இப்போ நீங்கள் மார்க் இப்போ நான் கம்மியாக கேட்குறேன்னா நீங்கள் மற்றவங்களோட கம்பேர் பண்ணிக்கிட்டு ஐயோ அவங்க படிக்கிறாங்களே நம்ம படிக்க முடியல அந்த மாதிரிலாம் நினைக்காதீங்க. ஒவ்வொருத்தருக்கும் இண்டிவிஜுவலாக இப்போ நீ ஒரு சிலர் வந்து ஃபிசிக்ஸ் நல்லா போடுவீங்க, ஒரு சிலர் பயாலஜி நல்லா படிப்பாங்க, சிலர் கெமிஸ்ட்ரி படிப்பாங்க. ஸோ எல்லாரும் அவங்கவுங்களுக்குன்னு தனித்தனியாக திறமை இருக்குது. நீ எதில் வீக்காக இருக்கியோ அந்த சப்ஜெக்ட்டுக்கு நீ டைம் ஸ்பெண்ட் பண்ண அதிகமாக, சரியா? ரிப்பீட்டடாக படி. எல்லாம் வாங்க முடியாதுங்கிறது எதுவும் கிடையாது. இன்னும் ஒரு சிலர் 2 தடவை படித்தாலே அவங்களுக்கு எல்லாம் வந்து ஃபுல்லாக மனப்பாடம் பண்ணிடுறாங்க, அவங்களுக்கு புரிஞ்சுக்க முடியுது. உங்களுக்கு வந்து மறந்து போகுது அப்படின்னா இன்னும் 2 டைம் படி. இப்போ உங்களுக்கு டைம் இருக்குது நிறையா. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஈவினிங் இருக்குது, திருப்பி காலையில் ஸ்டடிக்கு வரீங்க. அதனால் ரிப்பீட்டடாக படிங்க, கண்டிப்பாக மார்க் வாங்க முடியும், சரியா? இன்னொருத்தரோட கம்பேர் பண்ணிக்கிட்டு நம்மளால் முடியாது, அவங்கெல்லாம் வாங்குறாங்க நம்மளால் வாங்க முடியாது அப்படின்லாம் பண்ணிக்கவே பண்ணிக்காத. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திறமை இருக்குது. நீ அதை கண்டிப்பாக நீ டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணி சப்ஜெக்ட் வைஸ் வந்து நம்ம எதில் வீக்காக இருக்கோங்கிறத நீயே புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஈஸியாக படிக்கிறத சீக்கிரம் முடிச்சுட்டு நீ வேறு சப்ஜெக்ட் படி, சரியா?
அந்த மாதிரி படிச்சுட்டு நீங்கள் படிங்க. உங்களுக்கு ஒரே ஒரு கோல் வந்து டாக்டர் ஆகணும். முதல்ல நம்ம எப்படினாலும் நான் படித்து டாக்டர் ஆகிடுவேன் அப்படிங்கிற ஒரு கோல் வந்து நீங்கள் மைண்டில் செட் பண்ணிக்கிட்டு ஒரு கன்சிஸ்டண்ட்டாக படிக்கணும். ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஹார்ட் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் நம்ம நினைக்கிறத சாதிக்க முடியும். ஒரு கன்சிஸ்டண்ட்டாக படிச்சுட்டே இருக்கணும். ஒரு நாளைக்கு படிக்கிறது, ஒரு நாளைக்கு தூங்குறது, அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
முன்னாடி நான் படித்த இடத்துல வந்து எனக்கு ஆந்திரா ஃபேக்கல்ட்டிஸ் டீச் பண்ணாங்க. எல்லாமே இங்கிலீஷில் தான் இருக்கணும். டவுட்ஸும் இங்கிலீஷில் தான் கேட்கணும், தமிழில் கேட்க முடியாது. அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு ஸ்டார்ட். இங்கே சூர்யா நீட் அகாடமியில் வந்து எல்லாமே தமிழ் ஸ்டாஃப்ஸு. நம்ம எப்படி டவுட்னாலும் தமிழில் எப்படி கேட்டாலும் சொல்லித்தராங்க. அது நமக்கு புரியிற மாதிரி எவ்வளோ டைம் ஆனாலும் எடுத்து நமக்கு சொல்லித்தராங்க.
இங்கே வந்து இந்த நீட் அகாடமி எப்படி எனக்கு தெரியும்னா, என் அண்ணன் வந்து இங்கே தான் படித்தான். படித்து வந்து இப்போ வந்து கன்னியாகுமரி மெடிக்கல் காலேஜில் வந்து சீட்டு கிடச்சிருக்கு. எனக்கும் ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருந்துச்சு, நம்ம போனாலும் இதில் வந்து நம்மளுக்கும் டாக்டர் சீட்டு கிடைக்கும் அப்படின்னுங்கிற ஒரு நம்பிக்கையில் இங்கே வந்தேன். நான் என் நம்பிக்கை வந்து இங்கே வந்ததால் ரொம்ப நிறைவேறும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா வந்து தமிழ் மீடியத்தில் வந்து ரொம்ப லென்த்தியாக இருந்தாலும் அதை வந்து எப்படி நம்ம படிக்கிறது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஈஸியாக சொல்லித்தராங்க. எங்களுக்கும் அதை புரிஞ்சுக்கிட்டு நல்லா படிக்கவும் ஈஸியாக இருக்குது.
முன்னாடி நான் படித்த இடத்துல வந்து ஷார்ட்கட்ஸ், அப்புறம் எப்படி ட்ரிக்ஸு ஞாபகம் வச்சுக்கிறது, ஃபார்முலாஸ் அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்லித்தரல. இங்கே வந்து நமக்கு புரியிற மாதிரி எந்தெந்த ஃபார்முலா எப்படி எப்படி படிக்கலாம், எந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம், அந்த மாதிரிலாம் நிறையா சொல்லித்தராங்க.
ஆனால் இங்கே சார்லாம் நல்லா எடுக்கிறாங்க, எல்லா ஸ்டாஃப்மே நல்லா எடுக்கிறாங்க. நாங்கள் எது சொன்னாலும் உடனே கரெக்ட் பண்ணிக்கிறாங்க. எங்களுக்கு என்ன டவுட்ஸ்னாலும் உடனே கிளியர் பண்ணுறாங்க. ரொம்ப ஈஸியாக இருக்குது. இப்போ வந்து நீட் கிராக் பண்ணிடலான்னு ஒரு நல்ல கான்ஃபிடென்ஸ் வந்திருக்கு. கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸ், பயோ எல்லாமே நல்லா சொல்லித் தராங்க. நாங்கள் என்ன குவரி வச்சாலும் உடனே அதை கிளியர் பண்ணிடுறாங்க. ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸும் நல்லா இருக்குது, நல்லா பார்த்துக்கிறாங்க. கோச்சிங் நல்லா இருக்குது. எங்களை ஸ்டடிக்கு கரெக்டாக எங்களை உட்கார வைக்கிறாங்க, எங்களை ட்ரெயின் பண்ணுறாங்க. எங்களாலேயும் நல்லா படிக்க முடியும், நல்லா மார்க்ஸ் வாங்க முடியும்னு ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்திருக்கு. கண்டிப்பாக இந்த வருஷம் நான் கிராக் பண்ணிடுவேன், 600+ வாங்குவேன்னு ஒரு நம்பிக்கையில் இருக்கேன்.
என் பேர் ஜே ஆதிகேசவன். நான் சேலம் மாவட்டம் சின்னப்பம்பட்டி என்ற கிராமத்துலேருந்து வரேன். எனக்கு டாக்டர் ஆகணும்னு ஒரு கனவு இருக்குது. அதனால் ஃபஸ்ட் அட்டம் நான் வந்து டாக்டரு NEET Exam எழுதினேன். 200 சில்லறை என்னமோ மதிப்பெண் தான் வந்துச்சு. அதனால் நான் வந்து ரிப்பீட் பண்ணலான்னு ஐடியாவில் இருக்கேன். அதனால் சூர்யா அகாடமி வந்து எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க. போன வருஷம் ஸ்கோர் கூட நல்லா பண்ணாங்க, நீங்கள் போய் நம்பி சேர்த்தலான்னு சொன்னாங்க. அதனால் நான் சூர்யா அகாடமியில் வந்து சேர்த்தேன். ஃபீஸும் கம்மியாக தான் இருந்துச்சு. நான் வந்து 12th வந்து மாநில தகைசால் பள்ளிங்கிற ஒரு பள்ளியில் வந்து சென்னையில் படித்தேன். அங்கே வந்து 12th வந்து 545 மதிப்பெண் எடுத்து தமிழ் வழியில் தான் படித்தேன். எனக்கு பேசிக்காகவே தமிழில் தான் படிக்க பிடிக்கும். அதனால் இங்கே சூர்யா அகாடமியில் வந்து நான் தெரிஞ்சது பெனிஃபிட் என்னென்னா, இங்கே தமிழ்லேயும் சொல்லித்தரங்கிறதுனால எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் வந்து என்னால் புரிஞ்சிக்க முடியுது எப்படி படிக்கணும் அப்படிங்கிறது. நான் பேசிக்லேருந்து சொல்லித்தரதுனால எனக்கு எல்லாமே ஓகே. ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி வந்து தமிழில் சொல்லித்தரதுனால எனக்கு வந்து ஸ்டேட் போர்டில் நடத்துனது மாரி இங்கே பழகிறதுனால எனக்கு வந்து புரிஞ்சிக்க ஈஸியாக முடியுது.
600க்கு மேலே கண்டிப்பாக மார்க் எடுப்பேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக டாக்டர் சீட்டோட தான் நான் போவேன்.
593 மார்க்ஸ் 12th ஸ்கோர் பண்ணியிருக்கேன். என்னோடய எய்ம் வந்து நான் டாக்டர் ஆகிறது தான். டாக்டர் ஆகிறதுன்னு சொன்னப்போ எங்கள் டீச்சர்ஸ் வந்து நீ சூர்யா நீட் அகாடமியில் படிடா, நல்லா சொல்லித் தருவாங்க அங்கே அப்படின்னு சொன்னாங்க. நானும் எங்கள் மாமா கிட்ட சொல்லி விசாரிக்க சொன்னேன். அவர் விசாரித்து வந்து சேர்த்து விட்டார். இங்கே வந்து கிளாஸ்லேயே எல்லாமே நல்லா சொல்லித் தராங்க. டீச்சர்ஸு ஸ்பாட்லேயே நமக்கு சால்வ் பண்ணி சொல்லித் தராங்க. இங்கிலீஷ்லேயும் சொல்லி, நான் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட், இங்கிலீஷ்லேயும் நடத்தி அதை தமிழ்லையும் எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லித் தராங்க. நான் இப்போ படிச்சுட்ருக்கேன். நான் இங்கே வந்து அடுத்த வாரம் நீட் எக்ஸாமில் 650க்கு மேலே எடுத்து எம்எம்சியில் சீட் வாங்கி நான் MBBS ஆகி எல்லாருக்கும் சேவை செய்யணும்.
அது மட்டும் இல்லாமல் கிளாஸ் வந்து நல்லாயிருக்கு. ஒர்க் ஷீட் வந்து ஏகப்பட்டது தராங்க. ப்ராப்ளம் சால்வ் பண்ணணும், அந்த டாபிக் நடத்தினாலே ஒர்க் ஷீட் ஏகப்பட்டது தராங்க. ப்ராப்ளம் சால்வ் பண்ணி சால்வ் பண்ணி நமக்கு ப்ராக்டிஸ் ஆகும், டைமும் கரெக்டாக பண்ண முடியும் அப்படி ஒரு நம்பிக்கை இங்கே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வீக்லி வீக்லி டெஸ்ட்டு வைக்கிறாங்க. ஒரு போர்ஷன் நடத்தினா அதை வந்து டெய்லி டெஸ்ட்டுன்னு சொல்லி அடுத்த நாள் வைக்கிறாங்க. அந்த ஒரு வாரத்துக்கு நடத்துகிற போர்ஷனை வந்து மண்டேன்னு சொல்லி ஒரு மார்க் டெஸ்ட் மாரி வைக்கிறாங்க, 720 மார்க்ஸு. அது இன்னும் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ப்ராக்டிஸ் பண்ணுற நீட் பேஸில் வைக்கிறதுனால கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த டைம் வந்து நான் நீட் கிராக் பண்ணி 650+ எடுத்து மெடிக்கல் சீட் வாங்கிட்டு தான் போவேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது.